உன்னி வாழ்க்கையை மாற்ற ஒரே ஒரு விஷயம் போதும், ஒரு தீர்மானம். இன்று அந்த தீர்மானத்தை எடுக்கிற நேரம் இது. பார்ட் ஒன்று, செல்ஃப் பிலீஃப். ஒன்று, உன்னை நீ நம்பினால் உலகமே விலகி போகும். இரண்டு, அசாத்தியம் என்று சொல்வோர் முயற்சி எடுக்காதவர்கள்தான். மூன்று, சின்ன முயற்சி கூட பெரிய மாற்றத்தை தொடங்கும். நான்கு, தோல்வி என்பது முடிவு இல்லை, அது இன்னொரு தொடக்கம். பகுதி இரண்டு, ஹார்ட் ஒர்க் அண்ட் கான்ஸ்டன்சி. ஐந்து, கஷ்டப்பட்டால் கிடைக்கும், தொடர்ந்து கஷ்டப்பட்டால் தங்கும். ஆறு, நாள் ஒன்றுக்கு சிறிய முன்னேற்றம் போதும். இன்று செய்ததை விட நாளை சிறிய அளவுக்கு மேலே போ. ஏழு, கைவிடுகிற இடத்தில்தான் வெற்றி வந்து நிற்கிறது. எட்டு, கூலி இல்லை, களைப்பு இல்லை, நித்தம் முயற்சி செய்தால் உன்னை யாரும் நிறுத்த முடியாது. பகுதி மூன்று, தோல்வி மற்றும் வலிமை. ஒன்பது, விழுந்தாலே தோல்வி இல்லை, எழுந்து நடப்பதுதான் வெற்றி. பத்து, வலி தற்காலிகம், வெற்றி நிரந்தரம். பதினொன்று, உன்னை சோதிப்பதற்காக அல்ல, உன்னை உருவாக்கத்தான் கஷ்டங்கள் வரும். பன்னிரண்டு, இன்றைய காயங்கள் நாளைய வலிமைகள். பகுதி நான்கு, கனவு மற்றும் நோக்கம். பதிமூன்று, கனவு காண்பது எளிது, அதற்காக ஓடுவதுதான் கடினம். பதினான்கு, உன் கனவை மற்றவர்கள் நம்ப வேண்டியதில்லை, நீ மட்டும் நம்பினால் போதும். பதினைந்து, வெற்றி அடைய வேண்டும் என்றால் கனவை விட மனசு பெரியதாக வேண்டும். பதினாறு, நோக்கம் இருந்தா வழிதானாக வந்து சேரும். பகுதி ஐந்து, இறுதி புஷ். பத்தொன்பது, இப்போ நீ எங்கே இருக்கேன்னு முக்கியமில்லை, நீ எங்கு செல்ல போறேன்றதான் முக்கியம். பதினெட்டு, எவராலும் தடுக்க முடியாத ஒரே மனிதன் இலக்கு தெரிந்த மனிதன். பத்தொன்பது, அவமானத்தை தாங்கி எழும்பும் மனிதனை உலகமே கண்டு பயப்படும். இருபது, இன்றே தொடங்கு, இப்போ தொடங்கு. உனக்காக நீ ஓடும் இந்த ஒரு அடிதான் வாழ்க்கையை மாற்றும். உன் வாழ்க்கை உன் கையில்தான். உன் கனவை நீ உருவாக்கலாம், அல்லது உலகம் உன்னை அது வேண்டியபடி பயன்படுத்திக் கொள்ளும். தேர்வு உன்னுடையது. நீ.